பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரிப்பேசி படிராடி திரிவீர். பாவையரை கிரிப்பேசி படியாடி திரிவீர். செத்தார்த்தம் எலும்பணிந்து சேவேரி திரிவீர். செத்தார்த்தம் எலும்பணிந்து சேவேரி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர். செல்வத்தை செல்வத்தை மறைத்து வைத்தீர். எனக்கொரு நாளிரங்கீர், எனக்கு ஒரு நாளிரங்கீர், எனக்கு ஒரு நாள் இறங்கீர். முத்தாரம் இலங்கி மிளிர் மணிவயிரக் கோவை அவை பூண தந்தருளி. முத்தாரம் இலங்கி மிளிர் மணிவயிரக் கோவை அவை பூண தந்து அருளி. மெய்க்கினிதானாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும். மெய்க்கு இனிதானாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும். கடல் நாகை காரோணம், கடல் நாகை காரோணம், கடல் நாகை காரோணம்.
காரோணம் நாகை காரோணம் கடல் நாகை காரோணம் கடல் நாகை காரோணம் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே காரோணம் மேவிருந்தீரே நாகை காரோணம் மேவியிருந்தீரே கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே இருந்தீரே. ஆ. பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக தினமும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி எனக்கு. இந்த பக்தி நேரத்துல பல அழகான ஆன்மீக தகவல்களை நம்ம பார்த்தபடி வருகின்றோம். அப்படி பார்த்து வரக்கூடிய சமயத்தில் அற்புதமான சப்த விடங்க திருத்தலங்களை பற்றி நம்ம தெரிந்து கொண்டே வரோம். அதுல இன்றைய தினம் பார்க்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருநாகை காரோணம் அப்படின்ட்டு பதிகங்கள்ல, அதாவது திருமுறை தலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலில் திருநாகை காரோணம் அப்படின்னு இதற்கு பெயர். இந்த சுவாமிக்கு காய அரோகணம் அப்படின்னு சொல்வது போல காயாரோகணேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். அதாவது காய அரோகணம், ஆரோகணம் அப்படின்னு சொல்வது ஏற்றம், ஆரோகணம்னு சொன்னா ஏற்றம், காயம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும் நம்ம சரீரம். பொதுவாக முக்தி அப்படிங்கிறது எப்போன்னா நம்ம சரீரத்தை துறந்தால்தான் முக்தி அப்படின்னு சொல்லுவோம். முக்தி அடையும் பொழுது சரீரத்துக்கு அந்த முக்தி அப்படிங்கிறது கிடையாது, உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு முக்தி அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனால் இங்கு இந்த சுவாமிக்கு எதனால அப்படி ஒரு பெயர் அப்படின்னு பார்த்தா சரீரத்தோடு ஒருவருக்கு மோட்சத்தை அளித்தார் என்பதினால் இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு காயாரோகணேஸ்வரன் அப்படிங்கிற திருநாமம் ஏற்படுகின்றது. திருநாகை காயாரோகணேஸ்வரர் திருக்கோவில் அப்படிங்கிறது தான் இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத முதல்லயே சொன்னேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த தலம் நாகைப்பட்டினம் அப்படின்னு சொல்றோம். நாகப்பட்டினம், பட்டினம்ங்கிற பெயர் அந்த காலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு நகரமாக இருந்தது.
சோழ அரசாட்சியின் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு மையப்புள்ளியான இடமாக இருந்ததுனால இது பட்டினம், நகரம் என்று நம்ம சொல்றோமே அந்த மாதிரி அந்த காலத்திலேயே சோழர் காலம் தொடங்கி பட்டினமாக கருதப்பட்ட இடம்தான் இந்த நாகப்பட்டினம் அப்படிங்கிறது. எல்லாருக்குமே தெரியும், கடலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியது, ரொம்ப பெரிய துறைமுகமாக இருந்தது சோழர்களுக்கு அந்த காலத்துல. முக்கியமா இந்த நாகப்பட்டினத்திலிருந்து அவர்கள் இலங்கை அடைவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் கடல் தாண்டி அவர்கள் செல்வதற்கு இந்த துறைமுகத்தை ரொம்ப அதிகமாகவே அவர்கள் உபயோகித்தார்கள் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இப்ப கூட பொன்னியின் செல்வன் படிச்சா நமக்கு தெரியும், இந்த நாகப்பட்டினத்துல வந்து எவ்வளவு அந்த சோழ காலத்துல வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு ஏன்னா புழக்கத்துல நமக்கெல்லாம் நிறைய தெரியறது இல்லையா பொன்னியின் செல்வனை பத்தி. அதுல ரொம்ப அழகாக இந்த நாகை பற்றிய ஒரு குறிப்பீடுகள் எல்லாம் இருக்கும். ஆனா அதுக்கும் முந்தின காலத்துல நம்முடைய நாயன்மார்கள் அவ்வளவு ஏன், எப்படி இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமாக சொல்லப்படுகின்றதோ அதே போல இது ஒரு திவ்ய தேசமும் கூட. ஏன்னா நாகைப்பட்டினம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய காயாரோகணேஸ்வர் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சௌரிராஜ பெருமாளினுடைய ஒரு பெருமையையும் எல்லாருமே நினைப்போம் இல்லையா? அதனால் திவ்ய தேசமாகவும் இருக்கு, பாடல் பெற்ற திருத்தலமாகவும் இருக்கு. சித்தர்கள் வந்து அவ்வளவு இறைவனை அனுபவித்த பீடமாகவும் இது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த நாகப்பட்டினத்தினுடைய ஒரு விசேஷத்தை என்னவென்று சொல்வது? அப்படிப்பட்ட நாகப்பட்டினம் என்பது தேவார பண்கள் பாடி வரும் பொழுது அதுல முக்கியமா திருநாகை காரோணம் அப்படின்னு பேர். இந்த காயாரோகணம்ங்கிறது அது மருவி காரோணம் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம அழைக்கின்றோம். இப்ப நாகப்பட்டினம்னு சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் விசேஷம் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த அம்பாளுக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா நீலாய தாக்ஷி அப்படின்ட்டு பெயர். கடல் எப்படி இருக்கும்? நீளமா இருக்கும். அந்த நீளம் அது மட்டும் அல்லாது கடலுக்கே அந்த விஷாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நம்ம கண்ணால அளந்து விட முடியுமா கடல் இவ்வளவு தான் இருக்கு அப்படின்ட்டு? அந்த மாதிரி அன்னையினுடைய கண்கள் நீல நிறத்தில் இருக்கும். எப்படி கடலினுடைய அளவை நாம் கணக்கிட முடியாதோ அது போல இந்த அம்பிகையின் கருணையும் விஷாலமானது. கணக்கிலே அடங்காத கருணையை கொண்ட அம்பிகை என்பதினால் நீலாய தாக்ஷி என்ற திருநாமம் இவளுக்கு உண்டு. இந்த நீலாய தாக்ஷிக்கு என்ன பெருமை அப்படின்னு பார்த்தா சங்கீத ரீதியா பார்க்கும் பொழுது சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம். யார் இந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு பார்த்தா சத்குரு தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், அதே மாதிரி ஷியாமா சாஸ்திரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பெயர். இவர்கள் மூன்று பேரும் பார்க்கும் பொழுது அவரவர் ஒவ்வொரு தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக கொண்டு பல கீர்த்தனங்களை இயற்றியது உண்டு. இப்ப தியாகராஜ சுவாமிக்கு பார்த்தா அவருக்கு ராமர் ரொம்ப இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதுனால நிறைய கீர்த்தனங்கள் ராமர் மேல பாடியிருப்பார். அது மாதிரி ஷியாமா சாஸ்திரி அவருக்கு அம்பிகையினிடத்துல ரொம்ப பக்தி உண்டு. அதனால பெரும்பாலான கிருதிகள் அம்பாள் பேர்ல இருக்கு.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மும்மூர்த்திகளும் ஒரு அம்பாளை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல இந்த நீலாயதாட்சின்னு சொல்லக்கூடியவள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவள். தியாகராஜ சுவாமியும் பாடியிருக்கார் நீலாயதாட்சியை பற்றி. அதே போல முத்துசுவாமி தீட்சிதரும் கீர்த்தனங்கள் பாடியிருக்கார். அதே மாதிரி ஷியாமா சாஸ்திரியும் கீர்த்தனங்கள் பாடியிருக்கார். இன்னும் அம்பாள் உபாசனை பண்ணக்கூடிய வாகேயக்காரர்கள் பலர் இந்த நீலாயதாட்சியினுடைய ஒரு பெருமையை கீர்த்தனங்களாக பாடியவர்கள். இந்த மாதிரி பெருமை கொண்டவள் தான் அங்கு இருக்கக்கூடிய நீலாயதாட்சி. இப்போ இந்த நீலாயதாட்சி, காயாரோகணேஸ்வர் சுவாமி இவர்களுடைய ஒரு மகாத்மியம் எப்பேற்பட்டது, ஸ்தல வரலாறு அதை பார்க்கலாம். முதல்லயே சொன்ன விடங்க ஸ்தலங்கள் அப்படின்ட்டு, விடங்க ஸ்தலங்கள் அப்படின்னா உளி இல்லாது செய்யப்பட்டது அப்படின்ட்டு பெயர். அந்த மாதிரி ஒளி இல்லாமல் செய்யப்பட்ட மூர்த்தங்கள், லிங்கங்கள் என்று பல ரீதியாக நாம் சொல்லுவது உண்டு. அதற்கு மேன்மை ஜாஸ்தி. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தியாகராஜ மூர்த்தமும் லிங்கமும் அழகாக அலங்கரித்து கொண்டிருக்கின்றது. இவை நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பேரு நமக்கு யாரால் கிடைத்தது அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முச்சுக்குந்த சக்கரவர்த்தியினால தான் நமக்கு இந்த ஒரு பேரு கிடைக்கின்றது. அவர் இந்திரனுக்காக உதவி செய்ய இந்திரலோகத்துல போய் அவருக்கு என்ன வேணும்னு இந்திரன் கேட்டப்போ தியாகராஜ மூர்த்தியை கேட்கின்றார். தியாகராஜ மூர்த்தியை கேட்ட பொழுது கொடுக்க மனதில்லாத இந்திரன் அதே மாதிரி இன்னும் ஆறு மூர்த்திகளை பண்ணினார். அப்படி ஆறு மூர்த்திகளோடு சேர்ந்து ஏழாவதாக இந்த மூலமூர்த்தியும் இருக்க, இதிலிருந்து எது வேணும் என்று கேட்ட பொழுது பரமேஸ்வரனுடைய ஒரு ஆக்ஞையின்படி மூலமூர்த்தி எதுவோ அதை சுட்டி காண்பித்து வேண்டும் என்று கேட்ட பொழுது இந்திரன் இறைவனுடைய எண்ணம் இது போல் என்று அதனால் ஏழு மூர்த்தங்களையும் அவரோடு அனுப்பி வைத்தார். அதுதான் அந்த சப்த விடங்க ஸ்தலங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே வந்தோம். திருவாரூர் பத்தி பார்த்தோம், திருக்காராயில் பத்தி பார்த்தோம், திருக்குவளை பற்றி பார்த்தோம், திருவாய்மூர் பத்தி பார்த்தோம், திருமறைக்காடு பற்றி பார்த்தோம். இன்னைக்கு திருநாகை காரோணம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாகை காரோணம் முதல்லயே நான் ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொன்னேன், காய ஆரோகணம் அப்படின்னு சொன்னேன். இந்த காயம்னா சரீரம், ஆரோகணம்னா ஏற்றம். அதனாலதான் சங்கீதத்துல கூட ஒரு ராகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய ஸ்வரங்களை ஆரோகணம் அவரோகணமாக பாடுவோம். ஆரோகணம்ங்கிறது ஏறிக்கொண்டே போகும், அவரோகணம்ங்கிறது இறங்கிக் கொண்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த காயம் என்று சொல்லக்கூடியதனால் யாருக்கு மோட்சம் கிடைத்தது, காயத்தோடு மோட்சம் பேரு கிட்டின அந்த பெரியவர் யாரு என்று பார்த்தால் புண்டரீக மகரிஷி அப்படின்ட்டு பெயர். கண்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரிஷி புண்டரீகருக்கு தவம் செய்யும்படி சொல்கின்றார். அப்படிப்பட்ட புண்டரீக மகரிஷி இந்த நாகைப்பட்டினத்திற்கு வந்து இங்கு தவம் செய்கின்றார். காயத்தோடு, அதாவது காயத்தோடு மோட்சம் அடைவது அப்படிங்கிறது ஒரு யோக சாஸ்திரம், அதுல ஒரு மரபு உண்டு. அந்த மரபின்படி அவர் தவம் இருக்க இறைவன் அவர் முன்னே பிரத்யக்ஷமாக தோன்றி அவருடைய காயத்தோடு ஆலிங்கனம் செய்து கொண்டு மோட்சத்தை தந்தாராம். அதனால இந்த சுவாமிக்கு காயாரோகணேஸ்வரன் என்ற திருநாமம். காயம் என்று சொல்லக்கூடிய சரீரத்தோடு புண்டரீக மகரிஷிக்கு மோட்சத்தை அளித்தார் என்பதினால் இந்த இறைவனுக்கு அப்படி ஒரு திருநாமம் இருக்கின்றது. சரி, இதே இறைவன் இன்னும் பலருக்கு இங்கு அனுகிரகம் செய்திருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய தியாகராஜருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு தியாகராஜர். இவருக்கு சுந்தர விடங்கர் அப்படிங்கிறது திருநாமம். சரி, சுந்தர விடங்கருடைய நர்த்தனம் எப்படி? நம்ம ஒரு ஒரு நடனமா பார்த்துன்னு வந்தோம் இல்லையா? திருவாரூருக்கு அஜபா நடனம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அந்த விதத்துல இந்த தியாகராஜருடைய ஒரு தாண்டவம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கக்கூடியது. இப்ப இந்த தியாகராஜர் எங்க இருக்கார்? கடலுக்கு மத்தியில இருக்கார் இல்லையா? கடல் அலைகளுக்கு சமீபத்துல இருக்கார். அலைகள் போல இறைவனுடைய இந்த தாண்டவமானது எப்படி அழைக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தா வாராவார தடங்க தாண்டவம் அப்படின்ட்டு இதற்கு பெயராம். அந்த அலைகள் எப்படி இருக்குமோ அதே போல இறைவனுடைய நடனம் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சரி, இந்த பக்கம் இந்த சுந்தர விடங்கர் அப்படிங்கிறத பார்த்தோம், நடனம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். வேறு பக்தர்கள் யாருக்கெல்லாம் இங்க அனுகிரகமாயிருக்கு அப்படின்னு பார்த்தா நாயன்மார்களை பற்றி நாம் சிந்திக்காது இருக்க முடியாது. ஏன்னா இந்த நாகை காரோணத்துல ஒரு நாயன்மாருக்கு இறைவன் பெரும் பேரை தந்தார். அந்த நாயன்மார் யாரு அப்படின்னு பார்த்தா அதிபத்த நாயனார் அப்படின்ட்டு அவருக்கு பெயர். இந்த அதிபத்தர் எப்படி இறைவனுடைய அருளை பெற்றார்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம். ஒவ்வொரு நாயன்மாரும் ஒவ்வொரு குலத்தை சேர்ந்தவர்கள். அவரால் முடிந்த அந்த ஒரு கைங்கரியத்தை விடாது செய்கின்றார்கள். சோதனை காலத்தில் கூட அந்த கைங்கரியத்தை ஒருவரும் எப்படி செய்தார் என்பதுதான் இந்த நாயன்மார்களுடைய சரித்திரமானது நமக்கு எடுத்துரைப்பது. அப்படி அதிபத்தர் என்று சொல்லக்கூடியவர் ஒரு மீனவர் குலத்தை சேர்ந்தவர். மீனவராக இருக்கக்கூடிய அதிபத்தர் சிவபெருமானுக்கு எப்படி கைங்கரியம் செய்கின்றார் அப்படின்னு பார்த்தா, கடலுக்கு செல்வது வழக்கம். கடலுக்கு சென்று மீன் பிடிப்பார்கள், இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி மீன் பிடிக்கும் பொழுது அந்த வலையில சிக்கக்கூடிய முதல் மீனை எடுப்பாராம். அந்த முதல் மீனை எடுத்து அதை பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணமாக மீண்டும் கடலிலேயே விட்டு விடுவாராம். இப்போ என்ன அப்படின்னா, முதல் மீன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஏன்னா அவங்களுடைய வருமானம் எல்லாமே அதை பற்றி தான் இருக்கின்றது. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை ஜீவனோபாயம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு லைஃப் லைன் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம், அதுதான் பிரெட் அண்ட் பட்டர் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் அவர்களுக்கு அதுதான். அந்த ஒரு மீன் அவங்களுக்கு கிடைச்சாலும் அதை வச்சுதான் அன்றைய தினம் அவங்க ஓட்டி ஆகணும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மீன் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனாலும் இவர் அந்த முதல் மீன் வந்த உடனேவே என்ன பண்ணுவாரா, அந்த மீனை எடுத்து அது சிவபெருமானுக்கே என்று சொல்லி அந்த மீனை பரமேஸ்வரனுக்காக தரும்படி அந்த கடல்லையே திரும்ப விட்டு விடுவாராம். அதுக்கப்புறம் திரும்ப வலையில அவருக்கு மீன்கள் கிடைக்கும். அதை எடுத்துட்டு வந்து அவருடைய அன்றாட வாழ்க்கையை அவர் நடத்தி வருகின்றார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவர் எப்படி ஒரு கைங்கரியத்தை செய்கின்றார், இப்படிப்பட்ட பக்தர் என்பது உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் எப்படி பறைசாற்றுவது? சோதனை அப்படிங்கிற ஒண்ணு வந்தா தானே அது நடக்கும். அதிலும் சிவபெருமானுடைய சோதனைகள் கேட்கவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய சோதனைகள் தான். ஆனா நாயன்மார்கள் அனைவருமே அந்த கடுமையான சோதனைகளை கடந்து சாதனைகள் செய்தவர் என்பதினால்தான் அவர்களை பற்றிய புராணத்திற்கு கூட பெரிய புராணம் என்று பெயர் வைத்தார் சேக்கிழார் பெருமான். இந்த அதிபத்த நாயனாருக்கு என்ன சோதனை? இறைவன் எது இருக்கோ அதை இல்லாம பண்ணுவார், இல்லைன்னா நீ எனக்கு எப்படி கொடுப்ப அப்படின்னு பார்ப்பது போல என்ன பண்ணினாரா, ஒரு நாள் இவரும் வலை வீசி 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 பார்க்கிறார், ஒரு மீன் கூட சிக்கலையாம். அவ்வளவு நேரம் காலையில இருந்து அவ்வளவு நேரம் வலைய வீசி பார்த்திருக்கார். அன்றைய தினம் ரொம்ப ரொம்ப துர்லபம், ஏதோ ஒரு சின்ன மீனாவது சிக்குமான்னு பார்த்தா உம்ஹும், ஒரு மீன் கூட அன்றைய தினம் சிக்கவில்லையா. களையித்து போகின்றார். இருந்தாலும் அன்றைய தினத்துக்கான வேலையை பண்ணணும் இல்லையா, அதனால செய்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த சமயத்துல தங்க மீன் ஒன்று அவருடைய வலையில சிக்குகின்றதாம். இப்போ தங்கமா ஒரு மீன் வந்தது அப்படின்னு சொன்னா நம்ம அதை என்ன பண்ணுவோம்? சரி, எப்படி இது தங்கம் தானே, இது உயிர் இல்லாத மீன் தானே, இதை நம்ம வச்சுக்கலாம், வச்சுன்னா நம்ம நல்ல வசதியா வாழ முடியும். இறைவனுக்கு உயிரோடு இருக்கிற அந்த மீனைத்தானே நம்ம திரும்ப எடுத்து கடல்ல போடுறோம், அதனால வேற மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் வழக்கமான மனித எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஞானிகள் அப்படி கிடையாது. அவர்களுக்கு தங்கமா உயிர் இருக்கா இல்லையா இதெல்லாம் பொருட்டே கிடையாது. முதலில் எது வருகின்றதோ அது இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நியமத்தில் இருந்து மாறாது அவருக்கு தொண்டு செய்வதுதான் அவருடைய வாழ்வின் குறிக்கோளாகவே வாழ்ந்துருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த தங்க மீனை பார்த்தார். கூட இருக்கிறவங்க எல்லாம் கூட அதை போடாதேன்னு சொன்னார். ஆனா அவர் ஒரு வார்த்தை கூட கேட்கலையா. அந்த தங்க மீனை பார்த்து இது சிவார்ப்பணம் என்று சொல்லி அந்த ஈசனுக்கு அர்ப்பணம் செய்து மீண்டும் கடலில் அதை அப்படி எறிந்தாராம். அந்த நிமிஷமே ரிஷபாருடனாக பரமேஸ்வரன் அதே சமுத்திரத்துல பிரத்யக்ஷமாக அவருக்கு காட்சி தந்தாராம். பிரத்யக்ஷமாக காட்சி தந்த அதிபத்த நாயனாருக்கு இறைவன் கைலாச பிராப்தி என்று சொல்வதையும் தருகின்றார். என்னோடு கைலாசத்திற்கு வருவீர்களாக என்று சொல்லி அதிபத்த நாயனாருக்கு இறைவன் அனுகிரகம் செய்கின்றார். இப்ப இந்த சரித்திரம் அதிபத்தரோட சம்பந்தப்பட்டு இருக்கின்றது. இதோடு இன்னைக்கும் கோவில்ல ஒரு வழக்கம் இருக்கு. ஆவணி ஆயில்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள் தான் அவருடைய குரு பூஜை. அந்த குரு பூஜையானத அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாருமாக சேர்ந்து அவ்வளவு கோலாகலமாக கொண்டாடுகின்றார்கள் இன்றைக்கும். இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு தெரியுமா? பொதுவாக ஒரு கோவில் கிட்ட, அந்த கோவிலுடைய ரேடியஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த சுத்து வட்டாரத்துல யாராவது உயர் துறந்து விட்டார்கள், யாராவது இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அன்று கோவிலை சாத்தி விடுவார்கள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரும்ப அந்த காரியங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கோவிலுக்கு எல்லாம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி அந்த கோவிலை திறக்கிறது அப்படின்ட்டு உண்டு. ஆனா இங்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தா, யாருக்கு அந்த அமரத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இறந்து விட்டார்கள் என்று சொன்னால், இந்த மீனவ குலத்துல அப்படி ஒண்ணு இருக்கு. அவர்களை எடுத்து வந்து இறைவனுடைய சன்னதி அங்க முன்னாடி அவர்களை எடுத்துன்னு வந்து போடுவாங்களாம். அதன் பிறகு இறைவனுடைய மாலையையும் வஸ்திரத்தையும் யாருக்கு அமரத்துவம் உண்டோ, அதாவது யார் அங்கு இறந்திருக்கின்றார்களோ, அமரராக இறந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு அதை கொடுப்பார்களாம். ஏன் அப்படின்னா அதிபத்தருடைய குலம் இல்லையா, அப்படி வந்ததுனால அவருக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாக இது இன்று வரைக்கும் அந்த கோவில்ல ஒரு ஆச்சரியமான வழக்கமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, அதே மாதிரி அம்பாள் நீலாயதாட்சி அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நீலாயதாட்சி என்று சொல்லக்கூடியவள் யாருக்கு அனுகிரகம் பண்ணினா அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருக்குமே சித்தர்களை பற்றி தெரியும். பல சித்தர்கள் உண்டு. அதுல ஒரு சித்தருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா அழுகுனி சித்தர் அப்படின்ட்டு பெயர். நம்ம வீட்டுல எல்லாம் கூட குழந்தைங்க ரொம்ப அழுதுண்டே இருந்தா சரியான அழுகுனியா இருக்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்டு. ஆனால் இனிமேல் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இனிமேல் தயவு செய்து அந்த மாதிரி வார்த்தைகளை சாமானியர்களுக்கு சொல்ல வேண்டாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த அழுகுனி சித்தர்ங்கிறவர் அழுது கொண்டே இருப்பாராம். எதற்கு அழுதார் தெரியுமா? அவர் தனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு அழல, தனக்கு நல்ல தூக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி அழல, தனக்கு நிறைய வஸ்திரங்கள் வேணும் அப்படின்னு அழல, நிறைய பணம் வேணும்னு அழல, மாளிகை வேணும்னு அழல, நல்ல உத்தியோகம் வேணும் அப்படின்னு அழல. இவர் கோரக்க சித்தருடைய சீடர் இந்த அழுகுனி சித்தர். நம்ம எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம், அழுதால் உனை பெறலாமே அப்படின்ட்டு. இறைவனை பெற வேண்டுமே ஆனால் அழ வேண்டும். எப்படி ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது கிடைக்கணும்னா அந்த குழந்தை அழுகின்றதோ அது மாதிரி அழுதால் உன்னை பெறலாமே என்று சொல்கின்றார்கள். அப்படி இந்த அழுகுனி சித்தர் தனக்கு மோட்சம் வேண்டும் என்பதினால் அழுதாராம். அழுது கொண்டே இருக்கின்றார். நீலாயதாட்சி சந்நிதியில உட்கார்ந்து நான் அழுதுண்டே இருக்காராம். எதற்குன்னா எனக்கு முக்தி வேண்டும், முக்தி வேண்டும், முக்தி வேண்டும் என்று அழுது கொண்டே இருக்கின்றார். அப்போ நீலாயதாட்சி காயாரோகணேஸ்வரன் இடத்துல சொல்ல அவருடைய ஒரு அனுகிரகத்தினால் அழுகுனி சித்தருக்கு அங்கு மோட்சம் கிடைக்கின்றது. அப்படி நீலாயதாட்சி அழுகுனி சித்தருக்கு அனுகிரகம் பண்ணிய திருத்தலம் இதே நாகை காரோணம் அப்படிங்கிறது. மூன்றாவதாக என்ன அப்படின்னா, தசரத மாமன்னனை பத்தி எல்லாருக்குமே தெரியும். தசரத மாமன்னனுக்கு ஒரு சமயம் சிரம திசை ஏற்பட போறது அப்படிங்கிறது தெரிந்தது. எப்போ சந்திரன், அதாவது ரோகிணி கிட்ட சந்திரன் போகும் பொழுது அப்படி ஒன்று நடப்பது வழக்கமாக இருக்கின்றது. ரோகிணி சகடம் அப்படின்ட்டு பெயர் அதுக்கு. அந்த மாதிரி சமயத்துல இங்கு வந்து இங்குள்ள ஈஸ்வரனை அவர் வணங்க அதேட்டு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு ஒரு விமோசனம் ஏற்படுகின்றது. சனி பகவானால் அவருக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் இந்த கோவில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் அவர் அதுல இருந்து இவருக்கு ஒரு விமோசனம் கொடுத்தார். இன்னும் எத்தனையோ உண்டு இந்த காயாரோகணேஸ்வரர் கோவில், அதனுடைய ஒரு பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். மீண்டும் நாளைய தினம் வேறொரு விடங்க ஸ்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.